இது பொதிகை நகர் பாளையங்கோட்டை. இதில் ஏற்கனவே 2 போர் போட்டிருக்காங்க. இது ஒரு போர் 200 அடி. மறுபடியும் அந்த 2 தென்னைக்கு அடியில் ஒரு போர் போட்டிருக்காங்க. இந்த ஏரியாவில் நேரோட்டங்கிறது வெஸ்ட்டு டு ஈஸ்ட்டு. இந்த பொதிகை நகர் மேடுங்கிறது கொஞ்சம் கோட் சைட் வரக்கூடிய இடம். ஆனால் இது ஓரத்தில் வந்துட்டு, இது தென் ஓரத்தில் இருக்குது இந்த பொதிகை நகர் பகுதி. கீழே வந்து சார்னகைட்டு அந்த புளு மெட்டல் ராக் வரும். இங்கே கிழக்கு மேற்க வேறு எங்கேயாவது வீடுகளில் தண்ணி ஓடிட்டுருக்கா? இந்த வீடு போர்வெல்
இந்த அங்கே புதுசாக போட்டுருங்க.
எப்படி
இந்த
வடகிழக்கு மூலை இல்லையா?
வடகிழக்கு முன்னாடியே இந்த பக்கம்
முன்னாடி இந்த சைடில் ஓடுதா?
இல்லை, இது ஓடுது. இல்லை, இப்போ போட்டிருக்கு, இப்போ ரீசெண்டாக போட்டிருக்கு.
எத்தனை அடி ஆழம்?
அது 250 நம்ம இருக்கும். 250, 300.
கம்ப்ரஸர் வச்சுருக்காங்களா?
அது என்னன்னு தெரியல, தெரியல,
சப்பா? சரி, பார்த்துக்கிட்டோம்.
தெரியல, நாங்க பார்க்கல, அவங்க சொன்னாங்க.
ஓகே ஓகே, சரி சரி.
பார்க்கல. அவங்க சொன்னாங்க
இங்கேயும் வீடு ஆள் இல்லை போல் இந்த வீட்லேயும்.
இந்த வீட்டில்.
இது ஃபஸ்ட்டு ஸ்கேனு ஒரு 14 மீட்டர் லென்த்துக்கு ஸ்கேன் ஆகிட்டுருக்கு. 200 மீட்டர் ஆழம் கொடுத்துருக்கேன். நம்ம ரிக்கு வந்து எப்படி போர் போடுங்கிறது தான் பெரிய பிரச்சனை. என்ட்ரன்ஸும் நல்லா இருக்குது, ஆனால் பின்னாடி ஆரஞ்சு ரிக்கு வர வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் எடுத்து கொடுத்தா அநேகமாக வருவாங்கன்னு நினைக்கிறேன். இதை
சேட்டையா?
கருங்கல் பாறை முறிஞ்சி ஆழத்துலேயும் தண்ணி இருக்குங்கிறது இந்த கருவி நான் வாங்கின பிறகு தான் எனக்கே தெரிஞ்சுது.
ஆ ஆ சர்வீஸா?
நான் 32 வருஷம் சர்வீஸ் வாட்டர் போர்டில் அப்போ கரண்ட் மீட்டர் வச்சு தான் பார்ப்போம். அதுக்கு லென்த்தியாக வயர் விட்டு பார்க்க முடியாது.
சரி சரி. ஆ
அதனால் ஒரு 300 அடி 400 அடி பார்த்துட்டு கீழே பாறையாக வந்துட்டுனா தண்ணி இருக்காதுன்னு நினச்சி மேல் தண்ணி 200 அடி 300 அடிக்குள்ளே உள்ள தண்ணி தான் பார்ப்போம்.
ஆ ம்
அதுக்கெல்லாம் தண்ணி இல்லைன்னு தான் நினச்சிட்டு இருப்பேன். இந்த கருவி வந்த பிறகு தான் இது 3500 அடி அளவு வரைக்கும்னாலும் ஸ்கேன் பண்ணோம்.
ஸ்கேன் பண்ணு.
இப்போ 1000 அடிக்கு கீழே ஸ்கேன் பண்ணும்போது தெரியுது 400 அடிக்குலேயும் தண்ணி இருக்குது, 600 அடிக்குலேயும் இருக்குது, 900 அடிக்குலேயும் தண்ணி இருக்குது அப்படிங்கிறது இந்த கருவி வாங்கின பிறகு தான் எனக்கு தெரியுது.
தண்ணி இருக்கு. சரி சரி சரி.
அது நிறைய பேருக்கு உருவாக்கி கொடுத்துருக்கு.
உருவாக்கி
தண்ணி இல்லைன்னு நான் நினச்ச இடமெல்லாம் இப்போ தண்ணி உருவாக்கி கொடுத்துட்ருக்கேன்.
உருவாக்கி.
தாழையூத்து 3 போர் ஒரே ஆளுக்கு.
சரி சரி.
அவர் ஃபஸ்ட்டு 2 போருக்கு டோர் போர்டு, ஆமாம், ஹைட்ரோஜாலஜிஸ்ட்
டோட் போர்டில் இருந்தீங்களா? டோட் போர்டில் ஒர்க் பண்ணீங்களா? சரி சரி. ரைட்டு. அவர் வித்யாசாகர் ஹைட்ரோஜாலஜிஸ்ட்டு.
வித்யாசாகர். அவர் எந்த டிபார்ட்மெண்ட்னு தெரியல.
அவர் பிராமின்
எந்த டிபார்ட்மெண்ட்டு?
அவர் இதான் உங்கள் இதான் டோடு தான்.
டோட்டா? டோட்டில் வித்யாசாகர்னு யாரும் கிடையாது.
டோடா இல்லாட்டி இதே வேறு மாதிரி பிடபிள்யூ இருக்கலாம்.
பிடபிள்யூடியில் இருக்கலாம்.
ஆனால் டெய்லி காலைல போயிடுவார் எங்கேயாச்சும். நான் வந்து சொல்கிறது 25 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க.
இது இந்த பகுதியில் இது ரெண்டாவது ஸ்கேனு. வீட்டு முன் பக்கம் இங்கே ஆரஞ்சிருக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் 300 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். 12 மீட்ரு லென்த்து. டிரான்ஸ்மிட்டர் கருவி அங்கே வடக்கு ஓரத்தில் இருக்குது. 1 மீட்ரு குறைச்சிட்டேன், ஏன்னா அங்கே 1 மீட்ரு அளவில் ட்ரைனேஜ் போய் போகுது. அதனால் இந்த பக்கம் தள்ளி டிரான்ஸ்மிட்டர் கருவி வச்சுருக்கேன். இது ஃபஸ்ட்டு ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு இடம். மற்றபடி ரொம்ப 200 மீட்டர் ஆழத்துக்கும் ரொம்ப மோசமாக தான் ரிப்போர்ட் வந்திருக்கு.
அவ்வளோத்துக்கு சில்லு பற்ற வைக்கணும்.
ஒரே ஒரு இடம் அடையாளம்.
அவ்வளோத்துக்கு சில்லு பற்ற வைக்கணும்.
300 மீட்டர் ஆழத்தில் ஏதாவது மாற்றம் இருக்கான்னு பார்க்கலாம்.
அதுக்கு எதுக்கு அப்புறம் சில்லு பற்ற வைக்கணும். ஜாயிண்ட்டை போடுறத சேர்த்து வச்சுக்கணும். அது தனியாக போதும்.